ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு தான் பார்த்துக்கோங்க. போகிறதுக்கு முன்னாடியே காலையில் கொஞ்சம் வடை இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே போனோம். ஏன்னா காலையில் சாப்பாடு வீட்டில் ரெடி பண்ணல பார்த்துக்கோங்க. அதனால வெளியிலே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே போயாச்சு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்தில் ஏரல் அப்படின்ட்டு ஒரு ஊர் இருக்குது. திருச்செந்தூர் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குளிக்கிறதுக்கு இப்போ ஆற்றுல குளிக்கணும் அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்று ஆத்தூரில் குளிக்கலாம் திருச்செந்தூர் பக்கத்தில், இல்லை அப்படின்னா அதுலேருந்து ஏரல், அதுவும் பக்கம்தான், ஏரலில் குளிக்கலாம் பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு இடமுமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் போனது வந்து ஏரல் ஆற்றுல குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க இந்த இடம். இப்போ வந்து ஏரல் வந்தாச்சு. அந்த முந்திலாம் எப்படின்னா கார் வந்து நல்லா உள்ளுக்குள்ள வரைக்கும் கீழே இறங்கி போகும். இப்போ வந்து இந்த மழை வெள்ளம் வந்துச்சு பார்த்தீங்களா, அதில் வந்து நிறைய அழிவு போல் ஏரல்ல. அதில் வந்து நிறைய கொஞ்சம் அழிஞ்சு போயிட்டு அந்த இதில் வந்து கொஞ்சம் காரெல்லாம் உள்ளுக்குள்ள வந்து கீழே இறங்க முடியல. மேலே மே மேடு மாதிரி நல்லா இருந்தது பார்த்துக்கோங்க. அதில் இறங்குறதுக்குள்ளே நான் பட்ட பாடு. அப்புறம் இறங்கியாச்சு. இறங்கிட்டு சரி போய் குளிக்க போகலாம். ஏற்கனவே நான் ஒரு ரெண்டு மூணு நேரம் குளிச்சிருக்கேன் பார்த்துக்கோங்க இங்கே. சரி இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து போயிருந்தோம். ஃபஸ்ட்டு தண்ணி வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் அந்த பாலம் இருக்குது பார்த்தீங்களா, பாலத்துக்கு கீழே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி அங்கங்கே அப்படி அப்படி இருக்கும். சரி அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை யானையை போட்டு சூப்பராக குளிப்பாட்டிட்டு இருந்தாங்க. நான் போய் வீடியோ எடுக்க போனேன்னா அப்போ அவங்க சொல்லிட்டாங்க, எந்திரிச்சு நின்னதுக்கப்புறம் வீடியோ எடுங்க, பொதுவாகவே படுத்துட்டு எடுக்கிறது வந்து தரித்திரியம், அதனால எடுக்கக்கூடாது அப்படின்ன மாதிரி சொன்னாங்க. சரி அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சரி நம்ம குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் நடந்து பார்த்துக்கோங்க. முந்தி இவ்வளோ தூரம் நம்ம நடக்க வேண்டாம், பக்கத்துலேயே காரு வந்துடும். இப்போ வந்து அங்கேயும் நம்ம குளிக்கலாம். இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் குளிக்கிறதுக்கு. நிறைய பேர் குளிப்பாங்க பார்த்துக்கோங்க. அது வந்து பார்க்குறக்கே அப்படி டோட்டலாக டிஃப்ரெண்ட் ஆயிரும். ஏன்னா இந்த சைடு ஃபுல்லாக மரஞ்செடி அந்த மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நடுவில் வந்து சூப்பர். நாங்கள் போன டைமு கரெக்டாக ஒரு காலையில் ஒரு பத்து மணி அப்படி தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. பத்து மணிக்கே கொஞ்சம் வெயில் ஏறின மாதிரி ஏறிட்டு, இப்போ சரியான வெயில் அடிக்கல, அதனால வெயில் வந்து ஏறின மாதிரி ஏறிட்டு சரி பரவாயில்ல அப்படின்னு போனால் தண்ணிக்குள்ளே காலை வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு சில்லு, சரியான சில்லு தண்ணி நல்லா இருந்தது பார்த்துக்கோங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷனே சூப்பராக இருக்கும். அந்த பக்கம் ஃபுல்லாக பச்சை பச்சேன்னு தான் இருக்கும். இந்த பக்கம் ஃபுல்லாக அப்படியே நல்லா ஃபுல்லாக மண்ணாக இருக்கும் பார்த்துக்கோங்க. வெளி ஏரியா ஒன்றுமே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். நம்ம ஆனால் அந்த நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்லாம் நம்ம யோசிக்கவே முடியாது பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு அந்த ஏரல் ஆற்றுல வந்து அவ்வளோ தண்ணி சூப்பராக இருக்கும். திருச்செந்தூருக்கு கோயிலுக்கு அந்த மாதிரி வந்தீங்க அப்படின்னா குளிக்கணும், இப்படி ஆற்றுல குளிக்கணும் நல்லா ஃப்ரீயாக. நாங்கள் போயிருக்கும்போது நிறைய பேர் கோயிலுக்கு வந்தவங்க அதில் வேனை நிப்பாட்டி விட்டுட்டு குளித்து துவைச்சி எடுத்துட்டு போனாங்க பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ஆற்றுல குளிக்கணும் அப்படின்னா இந்த இடம் நல்லா சேஃபான இடம். இன்னொன்று குளிக்கிறதுக்குமே நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த இடத்துல.
நாங்கள் மத்தியானம் ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டரை மணி வரைக்கும் இதில் கடந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பன்னிரெண்டரை மணிக்கு மேலே தான் அப்படியே சரி மத்தியானம் பிறகு சாப்பிட்ணும்ல அப்படின்ட்டு பன்னெண்டரை மணிக்கு மேலே தான் அப்படியே வெளியில் வந்தோம் பார்த்துக்கோங்க. அது வரைக்கும் இதில் தான் இருந்து குளித்தோம். குளிச்சுட்டு இன்னொன்று ஏரல் வந்து எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா நிறைய கடைகள் இருக்கும் அங்கே, எக்கச்சக்கமான கடைகள், பல வகையான கடைகள் இருக்கும் பார்த்துக்கோங்க. விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பொருளும் நல்லா இருக்கும். அதனால நிறைய பேர் எங்கள் பக்கங்கள்லாம் இந்த ஏரலில் போய் தான் ஜாமான் வாங்குவாங்க பார்த்துக்கோங்க. அதனால அங்கேயும் இங்கே வந்துட்டு அங்கே போகலாம்.
நாங்களும்
நல்லா குளிச்சு எடுத்துட்டு அப்படியே மெதுவாக கிளம்பிட்டோம் பார்த்துக்கோங்க. ஏன்னா மத்தியானம் சாப்பிட்டுட்டு இனிமே அடுத்தடுத்து கடைகளுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலே நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்க.